நம்ம வீட்டில், நம்ம குடும்பத்தில், நம்ம உறவுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டர் ஏதாவது ஒன்று இருக்கும். இப்படி ஒரு கேரக்டர். என்ன கேரக்டருங்க? வேலை வெட்டிக்கு போகிறது, நல்லா படிச்சிருக்கலாம், நல்ல அழகான மாப்பிள்ளை பார்த்து விட்டோம், வேலை வெட்டிக்கு போகிறதில்ல, போனாலும் அங்கே இருக்கிறது இல்லை, அங்கே போய் அக்கப்போர் பண்ணுறது, வீட்டில் உட்காந்துக்கிறது, இல்லை நான் புது புது ப்ராஜெக்ட்லாம் போடுறேன், புது புது பிஸ்னஸ்லாம் பெரிய லெவலில் வந்து கொட்ட போகுதுன்னு கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணை ஏமாத்துறது, அல்லது குடும்பத்தை ஏமாத்திட்டு காலம் போக முடியுமா? இதுவும் ஒரு பக்கம். அடுத்தாப்புல காலையில் ஒரு 5 மணியிலேருந்து திருப்பி நாளை காலையில் 5 மணி நேரம் காலம் இல்லாமல் ஒரு phone call, excuse me, have a time, ஒரு 1 minute sir can I டாக்குன்னு சொல்லி ஒரு மணி நேரமாக பொம்பளை பிள்ளையோட வச்சு கடலை போட வைக்கிறது. எதுக்கு? Sir we are having loan, அப்புறம் இந்த கேம்பிளிங் மற்ற விஷயங்கள் நம்ம ஆன்லைனில் இது செய்யலாம், இப்போவே உங்களுக்கு 8,000 rupees 10,000 rupees உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சு, நீங்கள் கேமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஏமாத்துகிற ஒரு கூட்டம். ஹையஸ்ட் என்னென்னா, Pranab Mukherjee finance minister finance budget தாக்கல் பண்ண போகிறாங்க. ஏதோ ஒரு சீரியஸாக ஃபோன் வந்துச்சான். என்னன்னு எடுத்து பார்த்தா, சார் we are having ஒரு ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன் லோன் கொடுக்க போகிறேன்னு நொந்து போய் அதுக்கப்புறம் ஒரு ஆர்டர் போட்டான். இதெல்லாம் எதுக்கு? இப்படி ஒரு திரைப்படம் GAME OF loans. ஆமாம், அது என்ன கேமு? ஃபுட்பாலு விளையாட்டு இருக்குது, அந்த விளையாட்டு இருக்குது, இந்த விளையாட்டு இருக்குது, லோனில் போய் ஒரு கேம் இருக்குது. ஆமாம், இது என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு வீட்டில் இந்த தெண்டை கருமாதிகள் இருக்கிறோம்ல, தெண்டை கருமாதி இல்லை, வேலை வெட்டியெல்லாம் போகாமல் என்னென்ன பண்ணுமோ இந்த மாப்பிள்ளைங்கிற பேர் வந்து உட்காந்துவாங்க. உட்காந்துக்கிட்டு வேலைக்கும் போகிறதில்ல, ஒன்றும் போகிறதில்ல. இந்த மாதிரி ஆட்களுக்கு டேனியல்னு ஒரு கேரக்டர். இந்த ஆள் வந்து என்ன செய்யற, வீட்டில் பொண்டாட்டி ஒரு அழகான மனைவி, எல்லா வசதி வாய்ப்புகளும் செய்து கொடுத்துருக்கிறார். காரு, வீட்டு லோன் போட்டு, கமர்ஷியல் லோன் போட்டு பிள்ளைகள் பெற்று கொடுத்துருக்கிறார். அவர்களுக்கு தேவையான அளவுக்கு எல்லாம் செய்ய. ஆனாலும் சும்மா இருக்க முடியாதுல்ல. இப்போ சும்மா இருக்க வீட்டில் உட்காந்துருக்கிறப்ப என்ன பண்ணுறான், கேம் விளையாடுறான், ஆன்லைன் கேம். நிறைய கேம் விளையாட கூட நம்ம 1 லட்ச ரூபா வரலையும் ஜெயிக்கிற மாதிரியே பண்ணிடுவாங்க. அப்படியே கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தா டவுன் ஆகும். ஆக 1 லட்ச ரூபா ஜெயிச்சதை விட்டதை பிடிக்கணும்னு போய் ஒரு லோனு போட்டாங்க. சார் இந்த இருக்க ஒரு கிளிக் பண்ணுங்கன்னு கையை வச்சாலே உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். அதில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வங்கிகளில், நேஷனலைஸ்டு வங்கிகளில் இப்போ கேட்டதால் 65லேருந்து 100 கையெழுத்து போட வேண்டியிருக்கும். நான் உயிரோடு இருந்தால் என்ன செய்யலாம், செத்து போயிட்டா என்ன செய்யறது, கட்டாட்டினா என்ன செய்யறது, ஆக்சிடென்ட்டில் செத்து போயிட்டா என்ன செய்யறது, தற்கொலை பண்ணிட்டா என்ன செய்யறதுங்கிற பாருலாம் யாரும் படித்து பார்க்குறதே இல்லை. இந்த பக்கம் ஒரு கையெழுத்து, இந்த பக்கம் ஒரு கையெழுத்து, மேலே ஒரு கையெழுத்து, கீழே ஒரு கையெழுத்து போட்டு தள்ளி பிடிச்சி பார்த்தாக்கா கட்டாயத்தை பார்த்தா அவனை வழியில் மறைச்சி செருப்பால் அடிக்கிறது, வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிறது, வீட்டுக்குள்ளே சிறுநீர் கழிக்கிறது, பெண்கள் இருந்து அதை கரெக்டாக பண்ணுறதெல்லாம் வெளியிலையும் சொல்ல முடியல. இப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கு. இப்படி ஒரு படத்தை, ஒரு படம் முழுமையும் ஒரே சீன் ஒரே காட்சியில் படுத்த முடியுமா? பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் சீட் எட்ஜிங்னு சொல்லக்கூடிய சீட்டோட முனையிலிருந்து எழுந்திரிக்க முடியாமல், டீ காப்பி குடிக்க போக முடியாமல், இடையில இன்பிட்வீன் அந்த பாப்கார்ன் வாங்குறதுக்கு போகாமல், அப்புறம் தம் அடிக்க போகாமல் உட்கார வைக்க முடியும். இந்த பக்கம் திரும்பாமல் இந்த பக்கம் திரும்பாமல் என்ன நடக்கும் போது தெரியல அப்படின்னு பார்க்க முடியுமா? முடியும். எப்படி சொல்லியிருக்கிறாரு யார் அந்த இயக்குனர் என்ன செய்கிறார், அபிஷேக் லெஸ்லி. சரி, இப்படி ஒரு படத்தை பண்ண முடியுமா? யாருன்னா ஜீவானந்தம், ஒரு கோவையை சேர்ந்தவர், அவர் செஞ்சிருக்கிறார். இந்த படத்தை வந்து நம்பி கொடுத்திருக்கிறார். படம் வந்து உள்ளே போகிறதுலேருந்து வெளியே வர்ற வரலையும் எல்லாருடைய மனசும் நேரடியாகவும் மறைமுகமாகவோ செய்கிறது. என்னங்க நினைச்ச கதையை சொல்லுங்க சார். லோனை வாங்கி வச்சிடறாப்புல. திடீர்னு மனைவி வேலைக்கு ஏதாவது சம்பாதிக்கிற தெண்டக்கர் மாதிரி வீட்டில் வச்சிருக்குல்ல, கிளம்பாதி வீட்டுக்கு போகிறவங்க வெளியே போனோன்னா ஒரு ரெண்டு பேரும் வந்து உட்காந்துறான், கட்டி போடுறான். என்ன ஏன் அப்படின்னு கேட்டாங்க, எதுக்குடா கட்டி போடுறீங்க அடிக்கிறீங்கன்னு கேட்டால், நீ லோன் எடுத்து, நான் எப்போ லோன் எடுத்துருக்கடா, எல்லாம் வட்டி கிட்டியெல்லாம் சேர்த்து 63 லட்சத்தி 70 சில்லறை இது மாதிரி வருது, கட்டுறா அப்படின்னா எங்கே எனக்கு ஒன்றுமே கிடையாது. நான் விளையாட கேமு வந்து போடுறவங்க வந்து என்னோ மாதிரி அப்படியே நீங்கள் பொழைச்சி எடுத்துகிட்டு போவோம் பொழைச்சி எடுத்துட்டு போவோம், அவெல்லாம் சாஃப்ட்வேர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பான். இது வந்து நம்ம ஆளுநர் ரவி கூட ரொம்ப நாள் இழுக்கடிச்சு பார்த்தாரு, முடியல. இப்போ சட்டம் பாஸ் ஆயிடுச்சு. இந்த வங்கிகளில் தனியார் வங்கிகள் பணங்காசு ஏழைப்பாளைகள் இருக்கிறத பணக்கார உள்ள ஒரு கோல் பாருங்க, இது மாதிரி லோனு கொடுத்து ஒரு அடியாளை வச்சு, அதாவது லோனு கொடுப்பதற்கு ஒரு டிபார்ட்மெண்ட், கலெக்ஷனுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், தேர் எடுத்து தெருவில் விட்டுருது. இப்படி ஒரு கதையை எடுத்திருக்கிறார்கள். ஆமாம், GAME OF loans. இந்த திரைப்படம் யார் யார் பார்க்கலாம்? அதை கட்டி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இறந்து விட்டால், ஆக்சிடென்ட்ல இறந்து விட்டால், அதில் உடம்பு சரியில்லாமல் இறந்து விட்டால், காணாமல் போய்விட்டால், நியரஸ்ட் பிளட் ரிலேஷன் வந்து அந்த வாரிசு தான் பணம் கட்டணுங்கிற மாதிரிலாம் அண்டர்டேக் போடுவோம், எழுதி அதை கைது போட வச்சோம். கிளிக் பண்ணியாச்சுன்னா கைது போட்டு தான் அர்த்தம். Terms and conditions agree disagree யார் பார்க்குறா எவன் போட்டு தள்ளியாச்சு, வந்து விழுந்துருச்சு. அந்த பெண்ணு வெளியில் தெரியாமல் அவன் ஆப்ரேட் பண்ணுறான். இது பொறுப்பு வந்துருச்சான், பிள்ளைய விட்டு போக முடியாது, சேர்த்து துளையா, நீ செத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் வந்து லோனை வந்து அந்த இதில் இந்த இன்சூரன்ஸ் பிடிச்சிக்குவோம்யா. என்னங்க கொடுமை, இப்படி செய்துவிட்டார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து அந்த சோம்பேறி, அந்த வீட்டில் இருக்கிறான மாப்பிள்ளை, அந்த ஹஸ்பண்டுக்காரன், அவன் எப்படி தப்பிச்சான்? தப்பிப்பதற்கு ஒரு வாய்ப்பும் கொடுக்கப்படுகிறது.
எப்படி தப்பிச்சான், இனிமேலாவது பொழைச்சிக்கிறான்னு சொன்ன உடனே இதை பார்த்து எத்தனை பேர் திருந்துகிறார்கள். இன்னும் எப்படி நான் அப்படி இருப்பேன், அதை நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல போகிறேன், எவ்வளோ பேருக்கு தெரியல. ஆனால் படம் வந்து ஒரு பாடம். இதுவரையிலும் தமிழ் திரையுலகில் எடுக்கப்படாத திரைப்படம். ஒரே காட்சி, ஒரு காட்சி தான். அந்த காட்சி என்றால் ஒரு காட்சி ஒரு இடத்தில் ஒரு சமயத்தில் நடைபெறும் அனைத்து நிகழ்வும் ஒரு காட்சியாக கன்வெர்ட் பண்ணப்படும். எங்கெங்கே போல டூ it aid போட்டு டைவர்ட் பண்ணவே இல்லை, அழகாக டு the point போயிருக்காங்க. இதை ஏற்றுக்கொண்ட தயாரிப்பாளர் யார்? ஜீவானந்தத்துக்கும், இதை எடுப்பதற்கு அந்த திரைப்படத்தை வந்து இயக்குவதற்காக செய்தார்ல அந்த இயக்குனர் யார்? அபிஷேக் லெஸ்லி. இதில் நாலே நாலு கேரக்டருங்க, 2 பேர் பிடிக்க வந்திருக்கான், ஒருத்தன் கேரக்டரு, அந்த வீட்டம்மா, 4 கேரக்டர் வச்சு பண்ண முடியுமா? செய்திருக்கிறார்கள். இதை போயெல்லாம் ஓடிடியில் வரும் பார்க்கலாம், அது வீட்டில் டிவியில் வரும் பார்க்கலாம், அந்த அடுப்பங்கள்லாம் கருகி போச்சான்னு எட்டிட்டு பார்த்துட்டு கவனத்தை சிதறி விட்டு பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தால், இந்த தீபாவளிக்கு வரக்கூடிய முக்கிய படங்கள் எல்லாமே ஆங்கில தலைப்பில் வருது, வந்துட்டு போகுது. பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தா கேள்விப்பட்டார் போகலாம்ல, வாங்க சார் போகலாம். வீட்டில் மனைவி, மக்கள், பிள்ளை, இப்படி சில கேரக்டர்ஸ் வீட்டில் இருக்கிறப்போ அடையாளம் கண்டு அந்த ஜென்மத்தையும் அழைச்சி போய் இந்த படத்தை காட்டு. வாழ்த்துக்கள்.